சினிமா துறையிலேருந்து அவங்க எல்லாருக்கும் இந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதமர் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும்.
விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்க நிலையில அஜித்துக்கு வந்து இந்த பத்ம பூஷன் விருது.
இந்த பர நீங்க ரெண்டுமே ஒன் பிளஸ் ஒன் எப்பவுமே டூ தாங்க, லெவன் ஆகாது, பதினொன்னு ஆக்க பார்க்காதீங்க. ஒன் பிளஸ் ஒன் எப்பவுமே ரெண்டு தான். உங்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு கமலாலயத்துல ஆஹ் கொடியேத்தி நாங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு இந்தியர்கள் நம்ம சொல்லும் போது நமக்கு இருக்கிற உணர்வு, நம்ம வந்து கொடியேற்றும் போது நமக்கு வர உணர்வு, நம்ம தேசிய கீதம் பாடும்போது வர உணர்வு, தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது வர உணர்வு, அது நிச்சயமாக வந்து வேற மாதிரி இருக்கும். அது நமக்கு வந்து ஆஹ் புல்லரிக்கிற மாதிரி ஒரு ஒவ்வொரு முறையும் நம்ம பாடும்போது இருக்கு. ஸோ இன்னைக்கு கமலாலயத்துல வந்து நானும் சரத்குமார் அவர்களும் ஆஹ் ஹாண்டே அவர்களும் சக்கரவர்த்தி அவர்களும் நம்ம கட்சிக்கு சார்ந்த அத்தனை முக்கிய தலைவர்கள் இன்னைக்கு இங்கே வந்திருந்தாங்க. ஆஹ் நிர்வாகிகள், நம்மளுடைய தொண்டர்கள் எல்லாரும். ஸோ அவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு கொடியேற்றிட்டு நம்ம வந்து இந்த குடியரசு தினம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு.
இந்த வேங்கை வயல் விவ-
இப்போ இன்வைட்ல கூட
என்னங்க,
வேங்கை வேங்கை வயல் விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? மூன்று பேர் வந்து இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. தனிப்பட்ட விரோதம் தான் காரணம்னு இப்போ ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கு தமிழக
நம்ம வந்து இந்த நேரத்துல பாலிடிக்ஸ் பேசாம இருந்தா நல்லா இருக்கும்ல? ஆ? அவ்வளவுதானே?
இல்ல, எதனால பாலிடிக்ஸ் வேண்டாம்? இப்போ உங்களை இன்வைட் பண்ணும்போதும் சரி, இப்போ கொடியேற்ற முன்னாடி நடிகை khushboo தான் இல்ல, இப்போ பிரஸ் இன்வைட்லயும் சரி, இப்போ உங்களை இன்ட்ரோ கொடுக்கும்போதும் சரி, நடிகை khushboo தான் சொன்னாங்க.
நீங்க கண்ணுக்கே தெரியல, சொல்லுங்க. ஆ.
அதனால தான் பாலிடிக்ஸ் வேணாங்கிறீங்களா?
ஏன் ஏன் நான் நடிகை தானே, அப்படிதானே? உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்ல, பார்ட்டி ஆபீஸ் வரும்பொழுது உங்களுக்கான பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு.
பார்ட்டி ஆபீஸ் வரும்போது எப்படி பேசுவாங்க?
உங்களுக்கான பொறுப்பு கொடுத்து தானே இன்வைட் பண்ணணும். இன்னும் உங்களுக்கான ரெக்கக்னேஷன் வரலையா?
ஏன் பொறுப்பை வந்து எங்க பெருசா இருக்குல்ல தேசிய ஆஹ் இல்ல நம்ம வந்து சொல்லும் போது நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பர் ரொம்ப பெருசா இருக்குல்ல, அங்கீகாரம் இருக்கு, அது தெரியுமே உங்களுக்கு.
அது உங்களுக்கான அங்கீகாரம் தானே, அது பெருசா சிறுசோ
அது சுப்ரீம் ஸ்டார் சொன்னாங்க, அப்புறம் என்னங்க அது?
அதுதான் சொல்றேன்.
அது தப்பே இல்லையே, தப்பே இல்லையே.
நடிகர் நடிகை தான் சொல்றாங்களே தவிர உங்களுக்கான பொறுப்பு பார்ட்டி ஆபீஸ்ல வந்து நடிகை சொல்ல அவசியம் இல்லை இல்லைங்களா?
அப்படிதான் நம்ம மக்களுக்கு அறி அறிமுகமானது அப்படிதானுங்க. முதல்ல அறிமுகமானது அப்படிதானே, அதுல தப்பே இல்லையே.
மேடம், நீண்ட நாட்களுக்கு பிறகு சுப்ரீம் ஸ்டார் நீங்களும் ஒண்ணா இருக்கீங்க.
நீண்ட நாட்களுக்கு பிறகவா அப்படியா நினைக்கிறீங்க? இல்லையே, நாங்க எலெக்ஷன்ல ஃபுல்லா தனித்தனியா சுத்திட்டு இருந்தோம். அப்புறம் அப்புறம் பிரதமர் வந்து சேலம் வரும்போது ஒரே மேடையில தான் இருந்தோம். அதுக்கு பின்னாடி பல நேரம் வந்து பேசிட்டு இருந்தோம். பிரதமர் வர்றதுக்கு முன்னாடி நாங்க அடிக்கடி சந்திச்சுட்டு தான் இருக்கோம், போன்ல பேசிட்டு தான் இருக்கோம். உங்க கண்ணு பார்வைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இருக்கோம்.
மேடம், நடிகர் ajith
பத்மபூஷன், ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோம்னா அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களும் இவங்க மூணு பேருக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த அங்கீகாரம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த அளவுக்கு அஜித்குமார் அவர்கள் இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம தொழில் ரீதியாக இல்லைன்னா நாங்க பட்டுச்சீரைகள் சொல்லும்போது நல்லி குப்புசாமி செட்டி சார் அவர் சொல்லும்போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பேர். அதே மாதிரி ஆர்ட் அண்ட் டான்ஸ் அப்படின்னு நான் சொல்லும் போது ஒரு கல்ச்சர் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும், அது எல்லாமே வந்து சோபனா மேடம் விட வேற யாருமே இருக்க முடியாது. ஸோ என்னுடைய ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டிலேருந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ரெண்டுமே அஜித் சாரும் சோபனாவும் அவங்க ரெண்டு பேருக்கு கிடைச்சிருக்கு. அங்கே ஆந்திரால வந்து பாலையா அவர்களுக்கு நாங்க ஜெய் பாலையா தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து தனிப்பட்ட முறையில நாங்க எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி கர்நாடகால வந்து அனந்த் நாக் சார் அவங்கள பார்க்கும்போது அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ சினிமா துறையிலேருந்து அவங்க எல்லாருக்கும் இந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதமர் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும். ஏன்னா அரசியல் ரீதியாக பார்க்காம, ஒரு பயஸ்டா பார்க்காம, முக்கியமாக யாருக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு வந்து நியாயமான படம்னு அது பார்க்கும்போது சரியாக தேர்ந்தெடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
மேடம், அரிட்டாப்பட்டியில் முதலமைச்சருக்கு இன்னைக்கு பாராட்டு விழா கொண்டாடுறாங்க. அந்த டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரம், டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் அரிட்டாப்பட்டியில் முதலமைச்சருக்கு இன்னைக்கு பாராட்டு விழா கொண்டாடுறாங்க.
என்னங்க
அது எப்படி பாக்குறீங்க?
போட்டோம்.
இல்லை மேடம், இப்போ பா- பாஜக தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடினாங்க அன்னைக்கு. நாங்கள் தான் வந்து மத்திய அரசு கிட்ட போயிட்டு வலியுறுத்தணும். நாங்கள் தமிழக அரசு ஒரு பொறுத்த சட்டமன்றத்தை வந்து தளபதி
காப்பி கேட் கவர்மெண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எது சென்ட்ரல்ல பண்றாங்களோ அதை அப்படியே அச்சை வச்சுட்டு இவங்க பண்ணுவாங்க. நாங்க தான் பண்ணணும், பேர் வாங்குவாங்க. அதை பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு போட்டாங்க. ஒரு சின்ன சந்தோஷம் முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைக்குது இல்ல, கிடைக்கட்டும். எங்க சார்பாக அவருக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குதுன்னு நாங்க பெருமைப்படுறோம்.
மேடம் மேடம் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்க நிலையில அஜித்துக்கு வந்து இந்த பத்ம பூஷன் விருது,
இந்த பர நீங்க ரெண்டுமே ஒன் பிளஸ் ஒன் எப்பவுமே டூ தாங்க, லெவன் ஆகாது, பதினொன்னு ஆக்க பார்க்காதீங்க. ஒன் பிளஸ் ஒன் எப்பவுமே ரெண்டு தான்.
இதுல ஏதோ அரசியல் இருக்கா இதுல?
இது நீங்க அப்படி பாத்தீங்கன்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டா பாருங்களேன். ஏன் வந்து மூக்கு சுத்தி பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க எல்லாரும்? அவ்வளவுதாங்க. Thank you.
Okay okay, thank you brother.